Praise the Lord.
இன்றைய வேத வசனம்
இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. யோசுவா ஒன்று ஐந்து.
எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளுக்காக உமது சமூகத்தில் வருகிறோம். ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்திய கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். எங்களின் தேவைகளை நீர் அறிந்திருக்கிறீர், அதை நிறைவேற்றும் தகப்பனே. இதோ இந்த நாளிலும் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்ற வசனத்திற்காக நன்றி தகப்பனே. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களை பாதுகாக்கிறீரே, நன்றி தகப்பனே. இப்போது இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்றும் பிள்ளைகள் செய்கின்ற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள் அனைத்தையும் ஆசீர்வதியும் தகப்பனே. கையின் பிரயாசங்களை பெருக பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
I will not fail thee, nor forsake thee.
We praise and glorify the truth of our love, our Heavenly Father who loves us so much. We come into your community for this day. We praise you with gratitude for the grace that has protected and guided us every day like the apple of our eye. You know our needs and fulfill them. Father, thank you for the verse, I will never leave you nor forsake you. Thank you, Father. Thank you for the grace that has protected and guided us when we go and when we come. Father, we dedicate every family that is watching this into your hands. May my God Himself bless you. Behold the work, profession, and business that your children do. Bless them, Father. Increase the efforts of their hands. We pray in the name of Jesus Christ. Good Father, Amen.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.